Welcome to Job Seekers by channel. இந்த வீடியோவில் வந்துட்டு Oil and Natural Gas Corporation Limited அந்த கம்பெனியில் இருந்துட்டு வேக்கன்சி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வாங்க, இதுக்கான முழு டீட்டெயில் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ரிலீஸிங் டேட்டை பொறுத்த வரைக்கும் பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்போ வந்து உங்களுக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வந்துட்டு நமக்கு டைம் கொடுத்துருக்காங்க. இது என்ன போஸ்டிங் அப்படின்னு பார்த்தோன்னா அப்ரெண்டிஸஸ்க்கான வேக்கன்சி தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இருபத்தஞ்சி ஒர்க்கிங் சென்டர்ஸ் அப்படின்ற மாதிரி லொக்கேஷன்ஸ் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஏகப்பட்ட பொசிஷன்ஸ் வந்துருக்கு. Computer operator and programming assistant, electrician, electronics mechanic, fitter, fire safety technician, oil and gas இந்த மாதிரி ஏகப்பட்ட வேக்கன்சி இருக்குது. எந்தெந்த பிளேஸில் எந்தெந்த வேக்கன்சி இருக்குது அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. உதாரணமாக நமக்கு ஃபஸ்ட்டு வந்துட்டு இப்போ டேராடூன் இருக்குது, ஓவிஎல் டெல்லி இருக்குது, டெல்லி, ஜோத்பூர், மும்பை அந்த மாதிரி ஒரு ஒரு பிளேசஸும் பர்டிகுலராக எந்தெந்த வேக்கன்சி எவ்வளோ இருக்குது அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு டைம் வந்துட்டு நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள், கன்செஷன் ரிலாக்ஸேஷன், அதாவது ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷனை பொறுத்த வரைக்கும் மினிமமாக பதினெட்டு வயசு இருக்கணும், மேக்ஸிமமாக இருபத்தி நாலு வயசு. ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி ஒன்றில் இருந்து ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இரு ஏழு இதுக்குள்ளே வந்துட்டு நீங்கள் இருக்கணும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பர்டிகுலராக எந்த ஒர்க் சென்டரில் எந்த வேக்கன்சிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா உங்களுக்கு இந்த எக்ஸ் இந்த ஜாப்பை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு டுவெல் மந்த் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த ட்ரேடு வந்துட்டு கிராஜுவேட் ட்ரேட் அப்ரெண்டிஸ் அப்படின்னா B A, B S C, B BCom, B B A, B E, BTech இந்த மாதிரினா உங்களுக்கு ஸ்டைஃபண்ட் வந்து பன்னெண்டாயிரத்தி முந்நூறு இருக்கும். அடுத்து த்ரீ இயர்ஸ் நீங்கள் டிப்ளமோவாக இருந்தீங்க அப்படின்னா பத்தாயிரத்தி தொள்ளாயிரம் இருக்கும். அடுத்து டென்த்து டுவெல்த்து அப்படின்னா எட்டாயிரத்தி இரநூறு. ஐடிஐ ட்ரேடு அப்படின்னா ஒன் இயர் டூரேஷன் உங்களுக்கு வந்துட்டு ஒம்பதாயிரத்தி அறநூறு இருக்கும். அடுத்து ஐடிஐ ட்ரேடுனா டூ இயர், அதுலேயே டூ இயரும் இருக்குது, பத்தாயிரத்தி ஐநூற்றி அறுபது சேலரி இருக்கும் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் மெரிட்டில் தான் இருக்க போகுது. இதில் வந்துட்டு ஒரே மார்க்கில் வந்துட்டு ரெண்டு பேர் இருக்கீங்க அப்படின்னா ஹையர் ஏஜ் அவங்களுக்கு வந்து கன்சிடர் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கீழே வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எந்த டவுட்னாலும் நீங்கள் அதில் போய் பார்த்துக்கலாம். அடுத்து வந்து என்ன அப்படின்னா கீழே டேட் கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தான் உங்களுக்கு வந்து last date. Result announce date அப்படின்னு பார்த்தோன்னா இருபத்தி ஆறு பதினொன்று வந்து டேட் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கீழே வந்துட்டு மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதில் உங்களுக்கு எந்த கொரிஸ் இருந்தாலும் போய் நீங்கள் அதில் வந்து இன்ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, இதில் வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட் சென்னையை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து காரைக்கால் தமிழ்நாடு கொடுத்துருக்காங்க பாருங்கள். கூடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், அரியலூர், திருவாரூர், தஞ்சாவூர், திருச்சி, புதுக்கோட்டை அண்டு ராமநாதபுரம், இந்தந்த பிளேசஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஒரு டைம் வந்துட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த பிடிஎஃப் லிங்க் வந்துட்டு நான் டெலிகிராம் சேனலில் கொடுக்கேன். மறக்காமல் ஜாயின் பண்ணிவிட்டு டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.